Hi hello friends, நான் சங்கீதா சரவணகுமார். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவு இறால் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு பீஸ்லையும் சென்டரில் பிளாக் கலரில் குடல் இருக்கும். அதை தனியாக வெளியெடுத்து எல்லா இறாலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ண இறாலை 4-5 டைம்ஸ் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அரை மூடி எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்து சீசனிங் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த இறால் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். 4 வரமிளகாயை சுடு தண்ணியில் 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த மிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த தொக்கை தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விடுறேன். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வதங்கினதும் 3 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். ஊற வச்ச இறாலை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு கறி மசாலா பொடி சேர்த்துருக்கேன். அரை கப் அளவு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தொக்கு நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் நான் அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுனால மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம டேஸ்டான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோட சூப்பராக பரிமாறுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Good bye.